திருச்செங்கோடு அருகே தனியார் கல்லூரியில் மாநில அளவில் நடைபெற்ற ஆணழகன் போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆணழகன் போட்டிக்கான அர்ஜுனா விருது பெற்ற பாஸ்கரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் தனியார் கல்வி நிறுவனங்கள் சார்பில் மாநில அளவிலான ஆணழகன் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வயது மற்றும் எடை பிரிவுகள் என பிரிக்கப்பட்டு பல்வேறு வகையான பிரிவுகளின் கீழ் ஆணழகன் போட்டிகள் நடத்தப்பட்டது. அனைத்து பிரிவுகளிலும் கலந்து கொண்டவர்களில் சிறப்பாக செயல்பட்டவர்கள் ஐந்து பேர் தேர்வு செய்யப்பட்டு முதலிடம் பிடித்தவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசு, தங்கப்பதக்கம் மற்றும் நினைவு பரிசாக ஆணழகன் சிலை, சான்றிதழ் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பிடித்தவருக்கு மூவாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசு, வெள்ளி பதக்கம், ஆணழகன் சிலை மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டது. மூன்றாம் இடம் பிடித்தவருக்கு வெண்கல பதக்கம், ஆணழகன் சிலை, இரண்டாயிரம் ரொக்கப்பரிசு, சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஆணழகன் சிலை இரண்டாயிரம் ரொக்கப்பரிசு, சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. நான்காம் மற்றும் ஐந்தாம் இடம் பிடித்தவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஆணழகன் சிலை ஆகியவை பரிசாக வழங்கப்பட்டது. வெற்றி பெற்றவர்களுக்கு ஆணழகன் போட்டிக்கான பயிற்சியாளர் ஆசியன் சாம்பியன் பட்டம் வென்ற ஆணழகன் மற்றும் உலக ஆணழகன் போட்டியில் வெற்றி பெற்றவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான அர்ஜுனா விருது பெற்ற பாஸ்கரன் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். பரிசுகளை வழங்கி பேசிய பாஸ்கரன் கூறியதில், சாதாரண இடத்திலிருந்து வெறும் பத்தாவது மட்டுமே படித்த நான் இன்றைக்கு ரயில்வேயில் ஒரு நல்ல வேலையில் இருக்க நான் விளையாட்டுத் துறையில் தேர்ந்தெடுத்த இந்த ஆணழகன் போட்டிதான் காரணம் என்று தொடர்ந்து விடாமுயற்சியுடன் வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கையுடன் கடின உழைப்புடன் பாடுபடும் யாரும் இந்த உயரத்தை எட்ட முடியும் என கூறியுள்ளார்.
ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதுக்கு காரணம் நான் தேர்ந்தெடுத்த இந்த பாடி பில்டிங் ஸ்போர்ட்ஸு. இந்த ஸ்போர்ட்ஸ்னால தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்க முன்னாடி நான் நிற்கிறேன். என்னோட எஜுகேஷன் நான் டென்த்து மட்டும்தான் நான் படிச்சிருக்கேன். ஆனாலும் இன்னைக்கு நான் மத்திய அரசுல ஒரு ரயில்வே துறையில நான் ஒர்க் பண்றேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னோட இந்த பாடி பில்டிங் ஃபீல்டு தான். ஸோ இந்த பாடி பில்டிங் ஃபீல்டுக்கு தேவையானது விடாமுயற்சி, கடின உழைப்பு, ஒழுக்கம், டிசிப்ளின், நம்ம மேல உள்ள தன்னம்பிக்கை. இந்த நாளையும் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நீங்க எல்லாருமே ஒரு வெற்றியாளரா இது போல உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் கிடைக்கும். கண்டிப்பா நீங்க எல்லாரும் அந்த ஹார்ட் ஒர்க்கை விடாம பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா இது போல ஒரு நல்ல ஒரு லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நான் மத்திய அரசுல ரயில்வே துறையில இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் இந்த ஸ்போர்ட்ஸும் இந்த விடாமுயற்சி தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்போர்ட்ஸ்லயே அச்சீவ்மெண்ட் பண்ணி நாலு ப்ரொமோஷன் வாங்கியிருக்கிறேன். இது எல்லாமே பாடி பில்டிங்ல ஹார்ட் ஒர்க் வந்து கண்டினியூவா பண்ணதுனால தான். ஸோ தயவு செஞ்சு நீங்க யங்ஸ்டர்ஸ் நீங்க எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கை வந்து கண்டினியூவா பண்ணுங்க.